ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். கழிந்த 4 மாதம் முழுவதும் ஆண்டவர் கண்ணின் மணி போல் காத்து புதிய மாதத்தையும் மாதத்தின் புதிய நாளையும் புதிய நேரத்தையும் நிமிஷத்தையும் தந்த புதிய புண்ணியமான தேவனுக்கு மனதார வாழ்த்துதல் நன்றியையும் இந்த மே மாதத்துக்குள் மே தினத்துக்குள்ளும் பிரவேசிக்க தேவன் உதவி செய்தார். கழிந்த 4 மாதமும் கண்ணின் மணி போல் காத்தவர் இந்த மாதம் முழுவதும் காக்க அவர் வல்ல தேவனாய் அவர் இருக்கிறார். இந்த 5வது மாதத்தில் ஐங்காயங்கள் ஏற்றவர், உறுப்புகள் உள்ள நமக்கு தேவையான தேவனுடைய திறவுகோல் வார்த்தையை அவர் நமக்கு அருளியிருக்கிறார். எடுத்து வாசிக்கலாம். ஆமென். தேவனாகிய கர்த்தர் லூக்கா 24ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்தில், அத்தருணத்தில் தாங்கள் போகிற கிராமத்துக்கு சமீபமானார்கள். அப்பொழுது அவர் அப்புறம் போகிறவர் போல காண்பித்தார். ஆமென். 2024ஆம் ஆண்டின் 4 மாதம் முழுவதும் ஆண்டவர் காத்து கிருபையாய் நடத்தி வைந்தார். இந்த 5வது மாதத்தில் தேவனாகிய கர்த்தர் என் தேவனாய் இருக்க வேண்டும். கழிந்த காலங்கள், சூழ்நிலைகள், நம்முடைய சிந்தித்த, செபித்த, விண்ணப்பித்த, வேண்டிக் கொண்ட, நாம் பிரயாசப்பட்ட, உழைத்த, கொடுத்த, வாங்கின காரியங்கள் சிலது அனுகூலம் இல்லாமல், சிலது சகாயம் இல்லாத நிலைகளில் காணப்பட்டது. இந்த 5ஆம் மாதம் அனுகூலமான தேவன் அவன் எனக்கு எப்படிப்பட்டதான கிரியைகளை, செயல்களை அவர் செய்ய விரும்புகிறார் என்று அவன் ஜெபத்தோடு, சிந்தையோடு, மன அவன் தாழ்மையோடும் வியாகுலத்தோடும் வேதனை நெருக்கத்தோடும் இருக்கிற ஒவ்வொரு பேரையும் பார்த்து தேவனாகி கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, அப்புறம் போகிறவர் போல காண்பித்தார். ஏன் அவர் அப்புறம் போகிறவர் போல? இந்த மாதம் அப்புறம் போகிறவர். அவர் அப்புறம் போகிற அர்த்தம் என்ன?
அவர் காரியத்தை கரிசனை உள்ளவராய், காரியத்தை கண்காணிக்கிறவராய், ஆமென், காரியத்தை கண்ணோக்கமாய் இருக்கிறவராய், காரியத்தை கண்டறிந்த தேவனாய் இருந்துதான் அவர் அப்புறம் போகிறவர் போல் இருந்தார். அவர் அப்புறம் போகிறவரை போல் இருந்தார். அவருடைய வேண்டுதல் கேட்கப்படாதது போல, அவருடைய விண்ணப்பத்திற்கு பதில் கிடைக்காதது போல, கிரேக்கைய ஸ்திரீயின் ஆமென் கூக்குரலுக்கு பதில் இல்லாதது போல, அவளை அலட்டினது போல, அவளை அதம் பண்ணினது போல, அவளை ஒடுக்கினது போல, அவளை ஓரமாய் தள்ளினது போல, புறக்கணித்தது போல, ஆமென், அவளை முழுவதும் ஏற்றுக்கொள்ளாதது போல இயேசுவானவர் காரியத்தை காண்பித்தார். ஆனால் அவர் காண்பித்த நிலை நடுவில் அந்த கிரேக்கைய ஸ்திரீயின் ஆமென் விசுவாசத்தையும் அவள் தாழ்மையும் ஆமென் பார்த்தார். பார்த்து அவளுடைய தாழ்மையும் விசுவாசத்தையும் கண்டு தேவனாகிய கர்த்தர் அப்புறம் போகிறவர் போல் அவன் காணப்பட்டு அவள் வேண்டுதல், அவள் விண்ணப்பம், பிள்ளைக்குள் இருந்த கொடிய பிசாசின் உபத்திரவம், பிள்ளையை சொல்லி அழுது கொண்டிருக்கிற பெற்றோர்களே, பிள்ளை பிசாசின் பிடியினால், சில பழக்க வழக்கங்களினால், சில நண்பர்களுடைய ஆமென் ஃப்ரெண்ட்ஷிப்பினால் அவர்களோடு இணைந்து சேர்ந்து எப்பொழுதும் பிள்ளை ஆமென் பெற்றோர்களின் வாக்கை கேட்காமலும், பிள்ளை ஏதோ சூழ்நிலைகளுக்குள் அகப்பட்டிருக்கிறது, பிள்ளைக்கு விடுதலை கிடைக்குமா, அவன் பிள்ளைக்கு ரட்சிப்பு உண்டாகுமா என்று அழுது கொண்டிருக்கிற உங்களை எப்பொழுதும் பிள்ளை நெட்வொர்க்கு அவன் மொபைல் கையுமாயிருக்கிறது. அவன் பிள்ளை பழைய ஆட்டிடியூட் இல்லை, பழையதான அன்பு இல்லை, பழையதான செயல்பாடு அற்ற நிலையில் பிள்ளை கட்டப்பட்டிருக்கிறது. அவன் சுபாவத்தில வித்தியாசம், அவன் பேச்சில வித்தியாசம். என் பிள்ளையை திரும்ப கிடைக்குமா, ஆமென், என் சூழ்நிலைக்கு மாற்றம் உண்டாகுமா, என் குடும்பத்தில் சமாதானம் சந்தோஷம் நிலவுமா என்று கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களை பார்த்தவர் சொல்லுகிறார், உங்கள் வேண்டுதல் உங்கள் கேள்விகளுக்கு அப்புறம் போகிறவர் போல் காணப்படுகிறாரே, ஆனால் அவர் கவனித்துக் கொண்டிருக்கிறார், அவர் கண்ணோக்கமாயிருக்கிறார். அவர் உங்கள் மேல் தன்னுடைய கிருபையை விளங்க செய்யவும் தேவன் உங்களை அநேகருக்கு முன்பாய் ஒரு எடுத்துக்காட்டாய் மாற்ற அப்புறம் போகிறவர் போல் அவர் காணப்படுகிறார். இந்த 5ஆம் மாதம் ஆமென் 2024ஆம் ஆண்டின் 4 மாதமும் அப்புறம் போகிறவர் போல் அவர் காணப்பட்டாரே. ஆனால் சில சூழ்நிலைகள் சில தருணங்கள் மறந்தது போல, ஆமென் ஸ்தோத்திரம், உங்கள் கூக்குரலை கேட்காதது போல, உங்களை காண விருப்பம் இல்லாதது போல, ஆமென், உங்கள் ஜெபங்களுக்கு பதில் உங்களுடைய வேண்டுதலை கேட்க ஆமென் நின்று உங்கள் காரியங்களை இன்னதென்று அறிய மனதில்லாததைப் போல காண்பித்தாரே. ஆனால் இந்த மாதம் சொல்லுகிறார், அவர் உங்கள் பிரச்சனைக்கு முழுவதும் விடுதலையை தருவதற்காய் அவர் அப்புறம் போகிறவர் போல் அவர் காணப்பட்டார். ஏன் அப்புறம் போகிறவர் போல் அவர் காணப்பட்டார் என்று ஆதியாகமம் புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே, நீங்கள் உங்கள் இருதயங்களை திடப்படுத்துங்கள், கொஞ்சம் அப்பம் கொண்டு வருகிறேன், அப்புறம் நீங்கள் உங்கள் வழியிலே போகலாம், இதற்காகவே அடியேன் இடம் வரைக்கும் வந்தீர்கள் என்றான். அதற்கு அவர்கள், நீ சொன்னபடி செய் என்றார்கள். அப்ப தேவ தூதர்களை பார்த்த உடனே ஆபிரகாம் சொல்லுகிறார், அடியேன் கூடாரம் வர வந்தீங்களே, அவன் கொஞ்சம் இளைப்பாருங்க, கொஞ்சம் இருந்து போங்க, கொஞ்சம் நீங்க அவன் ஆறுதல் அடைந்து போகலாம். அவன் அப்புறமாய் அவர்கள் என்ன செய்தார்களாம், அவன் வழியிலே போகலாம். அப்படியானால் ஆபிரகாமுக்கு தெரியும், கூடாரத்திற்கு தேவையான ஆண்டவர் விலகினது போல மறந்தது போல வாக்குத்தத்தங்கள் தரிசனங்கள் நிறைவேறாமல் சூனியமும் இன்றைக்கு வர அவகாசம் என்று சொல்லவும் அதிகாரம் என்று சொல்லவும் இல்லாத அவன் நிலையை மாற்ற அறிமுகம் இல்லாத அவன் முகவரி இல்லாத வாழ்க்கை நிலையில் தனிமையான நிலையை மாற்றுவதற்கு அவர் வந்தவர். ஆபிரகாமுடைய வார்த்தையை கேட்டு ஆபிரகாமுடைய வார்த்தைக்கு தன் கூடாரத்திற்குள் இருந்து ஆபிரகாம் செய்த அவன் உபசரிப்பை ஏற்றுக்கொண்டு அப்புறம் அவர் வழியிலே போனது போல இந்த மாதம் அவ்வண்ணமாய் கர்த்தர் உங்கள் கூடாரத்திலே அவர் விசிட் பண்ண விரும்புகிறார். கூடாரத்திற்குள் வந்து கூடாரத்தின் நிலையை மாற்ற, கூடாரத்தின் சூழ்நிலையை மாற்ற, கூடாரத்திற்குள் இருக்கிற நெருக்கத்தை நீக்க, தவிப்பை நீக்க, வாக்குத்தத்த தரிசனங்களை நிறைவேற்ற தேவன் அப்புறம் போகிறவர் போல் காண்பித்தாரே. ஆனால் அவர் சேர்த்து கொள்ள, அரவணைக்க, உங்களை இழுத்து கொள்ள, அவர் உங்களிடமாய் வாசம் பண்ண, உங்க கூடாரத்தில் தங்கி பராமரிக்கிற மாதத்திற்காய் ஸ்தோத்திரம் தகப்பனே, ஸ்தோத்திரம் ஐயா. உங்க நல்ல பிரசனத்திற்காய், நல்ல ஆளுகைக்காய் ஸ்தோத்திரம். ஆதியாகம புஸ்தகம் 22:8 சொல்லுகிறது, அதற்கு ஆபிரகாம், என் மகனே, தேவன் தமக்கு தகன பலிக்கான ஆட்டுக்குட்டியை பார்த்து கொள்வார் என்றான். அப்புறம் இருவரும் கூடி போய். ஆபிரகாம் சொல்லுகிறார், அதற்குள் நடந்த சம்பவம் தெரியும், தேவன் பார்த்து கொண்டார். அப்புறம் இருவரும் கூடி போனார்கள். நீங்க தேவ வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தால், தேவ சத்தத்திற்கு செவி கொடுத்தால், அவன் உங்களுக்கு நஷ்டமாய் தோன்றுகிறதை தேவன் நஷ்டமாக விடாமல், தேவன் நஷ்டமாக வேண்டிய இடத்துல தேவன் அதற்காக ஆட்டுக்குட்டியை ஆயத்தம் பண்ணினது போல, தேவன் முன்னே கருதினது போல, தேவனுடைய கருதலையும் தேவனுடைய கண்ணோக்கத்தையும் தேவனுடைய கிருபையும் தேவன் அனுபவிக்க பண்ணவும், அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து போனது போல நீங்க வாஞ்சித்து கொண்டிருக்கிற வாக்குத்தத்தத்தை நீங்க நஷ்டமாகி போக, தரிசனத்தை நஷ்டமாகி போக விடாமல் வாக்குத்தத்தத்தோடு இருவரும் கூடாரத்திற்குள் வந்தது போல், அவன் போன நிலையில் ரெண்டு பேரும் சேர்ந்து வந்தது போல் கர்த்தர் வரப்பண்ணுவார். தேவனாகிய கர்த்தர் அவ்வண்ணமாய் இந்த மாதம் தேவன் செயல்பட விரும்புகிறார். அதே ஆதியாகம புஸ்தகம் ஆமென் 30ஆம் அதிகாரம் அதனுடைய 13, 19 நாம் இவ்வண்ணமாய் பார்க்கிறோம். அப்புறம் லேயாள் கர்ப்பவதியாகி யாக்கோபுக்கு 6ஆம் குமாரனை பெற்றாள். 13ஆம் வசனத்தில், அப்பொழுது லேயாள், நான் பாக்கியவதி, ஸ்திரீகள் என்னை பாக்கியவதி என்பார்கள் என்று சொல்லி அவனுக்கு ஆசேர் என்று பெயரிட்டாள். ஆமென், ஆசேர் என்று பெயரிட்டாள். அப்புறம் அவள் துக்கமாயிருக்கவில்லை. கர்த்தர் என்னை ஆசீர்வதித்தார், என்னை கடாசித்தார், என் புருஷன் நேசிக்கவும் என் ஜாதி ஜனத்திற்கு முன்பாய் என் புருஷனுக்கு முன்பாய் தேவன் எனக்கு மதிப்பையும் கனத்தையும் மனைவி என்கிற அந்தஸ்தையும் தேவன் தந்தார். ஒருவேளை கேட்கிற சகோதரி சகோதரா, ஆமென், உங்கள் குடும்பத்திற்குள் வேலை பார்க்கிற இடத்திலே ஆமென் உங்கள் பிள்ளைகளின் ரிசல்ட்டுக்காய் காத்திருக்கிறீர்கள். தேவன் அப்புறம் போகிறவர் போல் காணப்படுகிறாரே, ஆனால் அவர் அற்புதத்தை செய்ய அடையாளத்தை நிறைவேற்றி அவர் உங்களை சேர்த்து கொள்ள விரும்புகிற நல்ல தேவனே, நல்ல வார்த்தைக்காய் லேயாளின் நிந்தையை நீக்கினவர் அப்புறம் போகிறவர் போல் காணப்பட்டு கிரேக்க ஸ்திரீயின் ஆண்டவரே கொடிய பிசாசின் உபத்திரவத்திலிருந்து விலக்கினவர். ஆபிரகாமின் கூடாரத்திற்குள் வந்து தேவனே போனது முதல் அங்கே தேவ வாக்குத்தத்த நன்மை நிறைவேறினது போல, லேயாளின் நிந்தை விலகினது போல, தகப்பனே எங்கள் வாழ்க்கையிலும் இந்த மாதம் ஆமென்றும் ஆமேன் என்றும் இந்த வாக்குத்தத்த நிறைவேறுதலை நிறைவேற்றுகிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். மகிமையும் கனவும் தேவன் ஒருவருக்கு, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். God bless you. God bless you.